Praise the Lord. Christmas அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு கோவில் மணி அடிக்குமே. அதை கேட்டாலே செம்ம ஜாலியாக இருக்குமே. ஆனால் அந்த மணி எங்கள் பாட்டி காலத்துலேருந்து அடிக்கவே இல்லை. அப்புறம் Christmas Christmas அன்னைக்கு யாரோட கிஃப்ட் பெஸ்ட் கிஃப்டா இருக்கே சந்தோஷமுள்ள வானதூதர்கள் தான் அந்த மணியை அடிப்பாங்கன்னு பாட்டி சொன்னாங்க. எங்கள் சிட்டியில் உள்ள எல்லாரும் பெரிய இந்த வருஷம் பெரிய பெரிய கிஃப்டா கொண்டு வந்தாங்க. ராஜா தங்க மாலை கொண்டு வந்தார், ராணி தங்க நெக்லஸ் கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தாங்க தங்க தட்டு நிறைய பணம் பொற்காசுகளும் கொண்டு வந்தாங்க. ஆடு, கோழி, அரிசி, காய்கறி, பண் பழம் அனைத்தையும் கொண்டு வந்தார்கள். அனைவரும் பீடத்தை நோக்கி அவங்களோட கிஃப்ட் எடுத்துக்கிட்டு baby Jesus ஐ மீட் பண்ண போனாங்க. ராஜா தங்க மாலை போட்டப்பையும் அந்த ஆலை மணி அடிக்கவே இல்லை. ராணி தங்க நெக்லஸ் போட்டப்பையும் அந்த ஆலை மணி அடிக்கவே இல்லை. எல்லாரும் கிஃப்ட் கொடுத்தப்பையும் அந்த ஆலை மணி அடிக்கவே இல்லை. நம்ம ஷைனி பாப்பா அவங்க கிட்ட உள்ள அஞ்சு ரூபாய் காயினை அவங்க அச்சப்பட்டுக்கிட்டே மெதுவாக எடுத்துகிட்டு போயிட்டு baby Jesus கிட்ட கொடுத்தாங்க. அப்போ வானதூதர்கள்லாம் கிளாப் பண்ணி அதுலேருந்து பூக்கள் விழுந்து அப்போ தான் மணி அடிக்கிறது. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.